இப்போது ஈஸியாக முந்தானிக்கு குஞ்சம் போடுறது எப்படின்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸியான மெத்தடில் தான் செய்யலாம். இந்த ஊசியாலே செஞ்சிடலாம். அவ்வளோ ஈஸி சிம்பிள் மெத்தட் தான். எப்படின்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த கார்னரில் எடுத்துக்கணும். இந்த கார்னரில் லைட்டாக கட் பண்ணிக்கணும். நான் இந்த அளவுக்கு கட் பண்ணியிருக்கேன். அப்போ தான் இது பிரித்து விட ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி அந்த சைடு கார்னரும் கட் பண்ணணும். அது அப்புறமா கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஊசி வச்சு, புக்கு தைக்கிற ஊசி தான் இது. இந்த ஊசி வச்சு இப்படி எடுத்து நூலை எடுத்தால் ஈஸியாக வந்துடும். இந்த மாதிரி எடுத்து இப்படியே எடுத்துக்கிட்டே வர வேண்டியது தான். இது ரொம்ப ரொம்ப சிம்பிள் இது. நான் வந்து இது இப்போ வந்து ஒரு 3 இன்ச்சுக்கு, இதுலேருந்து இது வரைக்கும் 3 இன்ச்சுக்கு பிரிக்க போகிறேன். இப்படியே இப்படியே எடுத்துக்கிட்டே வந்தால் ஈஸியாக வந்துடும். இப்படியே வந்துடும். ஃபுல்லாக பிரிச்சுட்டு நான் காட்டுறேன். இப்போது ஃபுல்லாக பிரிச்சுட்டேன். எத்தனை இன்ச்சுன்னா 4 இன்ச்சுக்கு பிரிச்சிருக்கேன். 3ன்னு சொன்னேன், ஆனால் 4 இன்ச்சு போனால் தான் கரெக்டாக இருக்கும். 3னா சீக்கிரம் பிரிஞ்சிரும். சில நூல் வந்து பிரிஞ்சிரும். அதனால் 4 இன்ச்சு பிரிச்சுக்கலாம். இந்த லாஸ்ட்டை சிசரால் கட் பண்ணிடணும். அப்போ தான் பிரிக்க வரும். இந்த கரை வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், அதனால் பிரிக்க கஷ்டமாக இருக்கும். அதே மாதிரி இந்த சைடும் கரை இருக்கும். கரைனா இதான், இந்த கரை பார்டர் திக்காக இருக்கும். அதனால் இது வரைக்கும் சிசரால் கட் பண்ணிடணும். கட் பண்ணி லைட்டாக கட் பண்ணணும். அப்போ தான் பிரிக்க முடியும். பிரித்து முடிச்சுட்டு ஃபுல்லாக நூலை வந்து இப்படி வந்துடும். ஃபுல்லாக இப்படி வந்துடும். இப்போ நம்ம வந்து என்ன பண்ணணும்னா மேலே வெயிட் ஒன்று வச்சுக்கணும். உங்களுக்கு பிரிக்கும் போது கஷ்டமாக இருந்ததுன்னா வெயிட் வச்சுக்கலாம்.
இப்போ எப்படின்னு காட்டுறேன் எப்படி பண்ணுறதுன்னு. நல்லா வெயிட் வச்சாதான் நல்லா வரும், இல்லைன்னா இழுத்துக்கிட்டே வரும். இப்போ லைட்டாக ஒரு இன்ச்சுக்கு, இதுலேருந்து ஒரு இன்ச்சு வர மாதிரி எடுத்துக்கணும். எடுத்துட்டு சமமாக அப்படி எடுத்து முறுக்கி விட்டுக்கணும். அப்படியே முறுக்கி விட்டுக்கணும். ஏன் முறுக்குறோன்னா அப்போ தான் அந்த நாட் போட கரெக்டாக இருக்கும். இப்படி பண்ணணும். அப்படி பண்ணிவிட்டு அப்படி பண்ணணும், அவ்வளோதான். இது பண்ணிவிட்டு ஒரு நாட் போடணும். ரொம்ப ரொம்ப சிம்பிள். அடுத்த நாட்டு போடுறேன். அதேமாரி ஒரு இன்ச்சுக்கு, ஒரு இன்ச்சு, இதுலேருந்து ஒரு இன்ச்சு அப்படி எடுத்துக்கணும். மறுபடியும் முறுக்கிக்கணும். ஏன்னா முறுக்குனா தான் அது நாட் போட வரும். அப்படி பண்ணிவிட்டு வளைச்சி அவ்வளோதான். இந்த நாட்டை வந்து நல்லா டைட்டாக போடணும், இல்லைன்னா அது பிரிஞ்சிரும். பிரிஞ்சு இப்படியே வந்துடும். நல்லா இழுத்து விட்டுக்கணும். மறுபடியும் போடணும். அப்படி எடுத்து அப்படி போடணும். இதே மாதிரியே போட்டுக்கிட்டு வரணும். போட்டு லாஸ்ட்டாக காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். எல்லாத்தையும் போட்டு முடித்தாச்சு. ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். இது வரைக்கும் அதோடைய ஜரிகை வந்திருக்கு. அதுக்கப்புறம் சாதாரண த்ரெட்டு தான் வந்திருக்குது. த்ரெட்டுலேயும் அழகாக வரும், செஞ்சிடலாம். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.